காலாகாலத்துல பெத்த புள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கடமையெல்லாம் முடிக்கணும்னு தங்க மீன்கள் தகப்பாவா பொறுப்பா இருப்பாரு செல்வராஜ். அவரோட பையன் விஜய பாத்தீங்கன்னா எப்ப பாரு அப்பாவை திட்டிக்கிட்டே இருப்பான். ஆனா அவர் மேல இருக்க பாசத்துல தான் உடம்ப பாத்துக்கோ ரெஸ்ட் எடு அப்படிங்க. பத்திரிக்கை கொடுக்க போகணும் சாமின்னு அவர் கேக்குறாரா, புடிச்சு பயங்கரமா காட்டு காட்டுன்னு காட்டிட்டு வேலைக்கு வந்துருவான். வேலைக்கு வந்தது மட்டும் இல்லாம லவ்வரை பார்க்கணும், இன்னைக்கு சென்ட் ஆஃப் பண்ணணுங்க. மலர் ஆல்ரெடி சொல்லிருப்பா, தயவு செஞ்சு அப்பா கூட இருந்திருக்கலாம்லன்னு கேட்க, இருந்தாலும் உன்னை பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் முடிச்சுதான் வந்திருப்பான். விஜயை பொறுத்த வரைக்கும் தன்னை சுத்தி இருக்க எல்லாருமே தான் பேச்சை தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்கும். ஆனா ரொம்ப நல்ல பையன். இதுல என்ன ஆயிடுச்சுன்னா காதலியை பார்த்தவன் அப்பாவை மறந்துடுறான். செல்வராஜ் யார் பேச்சையும் கேட்காம தாய் மாமா வீட்டுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு நைட்டோட நைட்டா கிளம்பணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. கூப்பிடவே இல்லை விஜய். ஒரு வேளை சாரி கேட்டுட்டு அப்பா ஓவரா பண்ணுவாருன்ட்டு கால் பண்ணாமே இருக்கான். ஆனா செல்வராஜ் எப்படியாவது பையனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும், கிராண்டா அந்த கல்யாணம் இருக்கணும்னு ஆசைப்படுவாரு. சொந்தக்காரங்களுக்காக இல்ல, விஜய்க்காக தான். விஜய் இது எதுவுமே தெரியாம அப்பாவை காணான்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்க. அப்ப ஃப்ரெண்ட்ஸோட மலரோட வாக்குவாதம் வருது. உன் மேலதான் தப்பு, நீ ஒழுங்கா அப்பா கூட இருந்திருக்கணும்னு திட்டிட்டு இருக்கா மலரு. இந்த சண்டை நடந்துட்டு இருக்கும்போது செல்வராஜா யாரோ ஒருத்தர் கார்ல ஆக்சிடென்ட் பண்ணிடுறாங்க. அவர் அந்த இடத்துலயே ஸ்பாட் அவுட் ஆயிராரு. அதோட இந்த பார்ட் முடியுது. நெக்ஸ்ட் பார்ட்ல மீதி கதையை தெரிஞ்சுக்கலாம்.